Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்கள் மனசை வந்து ரொம்ப நொறுக்கிட்டாங்க. அதாவது உங்களை ரொம்ப லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதிகமாக பாசம் காமிச்சிட்டு இப்போ வந்து லவ் எல்லாம் கிடையாது, சும்மா தான் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசை வந்து ரொம்ப நோகடிச்சிட்டாங்க. உங்கள் கிட்டே இருந்து ரொம்ப விலகி போகிறாங்க. ரொம்ப ஹோப் கொடுத்தாங்க, இப்போ வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டு ரொம்ப விலகி விலகி போகிறப்போ உங்களுடைய மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பர்சன் கிட்ட நீங்கள் தான் எப்போவுமே கெஞ்சுற மாதிரி இருக்குது, நீங்கள் தான் போய் பேசுகிற மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இனி அவங்கள நீங்கள் கெஞ்ச வேண்டாம். அவங்கள உங்கள் பின்னாடி கெஞ்ச வைத்து உருகி உருகி உங்களையே நினச்சி ஏங்க வைக்கக்கூடிய ஒரு எளிமையான முறை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான ஸ்பெல் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸ்பெல் தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப லவ் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ அந்த நபர் வந்து சடனாக வந்து உங்களை விட்டு விலகி போகிறாங்க. சரியாக பேச மாட்டேங்கிறாங்க. உங்களை எப்போவுமே வந்து காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு அந்த நபர்கிட்ட பேசணும் பேசணும் போல் இருக்குது. ஆனால் அவங்க அவங்களுக்கான டைமை வந்து உங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்குது அப்படின்னா இனிமேல் நீங்கள் அவங்கள கெஞ்சவே வேண்டாம். இதை மட்டும் செய்யுங்க. அந்த நபர் வந்து உங்கள் மனசை வந்து காயப்படுத்திட்டாங்க, அதாவது பிரேக்கப் பண்ணிக்கலான்னு சொல்கிறாங்க, இல்லை உங்களை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ காரணம் வந்து பல காரணங்களை காமிச்சு இன்னும் வந்து உங்களை நோகடிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இரவு தூங்கும்போது இதை நீங்கள் செய்யுங்க. எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் உங்கள் காலடியில் வந்து சரணடைவாங்க. இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். லவ்வர்ஸ் கடையில் அடிக்கடி சண்டை வந்து பிரிஞ்சிருக்கீங்க, பிரேக்கப் ஆகிடுச்சு, திருப்பி அவங்க என் லைஃப்பில் வரணும்னு நினைக்கிறப்போ அவங்களுக்காக இதை நீங்கள் செய்யலாம். கணவன் மனைவிக்கு இடையில வந்து பிரச்சனை வந்து பிரிஞ்சிருக்கீங்க, அவங்க என்கிட்ட பேசணும், என் மேலே ரொம்ப வெறுப்பாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக இதை பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இதை செய்யலாம். ஆனால் அந்த நபர் வந்து சிங்கிளாக இருக்கணும், வேறு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா 100% இது உங்களுக்கு வேலை செய்யும். யாருக்காக செஞ்சீங்களோ அந்த பர்சன் வந்து உங்ககிட்ட தான் கெஞ்சுவாங்க, எப்போவுமே உங்களுடைய எண்ணத்தில் தான் இருப்பாங்க. ஸ்டார்டிங்கில் எப்படி உங்ககிட்ட கேர் எடுத்தாங்களோ அதே கேரோட வந்து வந்து பேசுவாங்க. நிறைய சேஞ்சஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். எக்காரணத்தை கொண்டு நீங்கள் அந்த நபரை வந்து தேடி போகக்கூடாது. நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கணும். நோ கான்டாக்டில் இருந்துட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், அவங்களே என்கிட்ட வந்து பேசினா பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பேசலாம். ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப அடிக்டடாக அவங்களுக்கு நீங்கள் மாறவே கூடாது, சரியா? அவங்க எப்படி பேசுகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேசணும். திருப்பியும் வந்து நீங்கள் வந்து ரொம்ப அடிக்டடாக கெஞ்சிக்கிட்டு அவங்கள சேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சேஸ் பண்ணுறப்போ அங்கே ஒரு வைப்ரேஷன் வந்து க்ரியேட் ஆகும். அது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களை இன்னும் அந்த பர்சன் கிட்ட சேஸ் பண்ண வைக்கும். அவங்க இன்னும் உங்களை விட்டு விலகி போவாங்க. இந்த மாதிரி தான் பண்ணும். அதனால தான் சொல்கிறது நோ கான்டாக்டில் இருக்கணும். நீங்கள் அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எண்ணங்களை வந்து நீங்கள் பாசிட்டிவாக வச்சுருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நினச்சது உங்களுக்கு நடக்கும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அமாவாசை அல்லது பௌர்ணமி நாட்களில் இதை நீங்கள் செய்யணும். அப்படி இல்லைன்னா வளர்பிறை நாட்களில் வரக்கூடிய செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நீங்கள் எப்போ தூங்க போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி ஒரு 10-15 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மெத்தடை செய்யுங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. யாராச்சும் வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்து மெத்தடை நீங்கள் செய்யக்கூடாது. இப்படி நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா வேலை செய்யாது, உங்களுடைய கவனம் வந்து சிதறும். அதனால தான் அமைதியான ஒரு இடத்த சூஸ் பண்ண சொல்கிறது. உங்களுடைய பூஜை ரூம் அல்லது தனி அறை, மொட்டை மாடி, இந்த மாதிரி எந்த இடத்துல உட்காந்தா நீங்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த ஒரு இடத்த வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். ஆனால் நீங்கள் குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடை செய்ய போகிறப்போ நீங்கள் வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. நீங்கள் உட்காரக்கூடிய அந்த ரூமில் வந்து ஒரு கேண்டிலோ அல்லது தீபமோ ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த ரூமில் வேறு எந்த வெளிச்சமும் வரக்கூடாது. தீப ஒளியில தான் நீங்கள் உட்காரணும். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தணும். உங்களுடைய மூச்சை வந்து கவனிங்க. ஒரு 10லேருந்து 15 வாட்டி மூச்சை மெதுவாக ஆழமாக உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்போ மனம் வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். என்ன விஷயம் செய்ய போகிறீங்களோ அந்த விஷயத்தில் முழு ஃபோக்கஸும் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் மெத்தடு செய்ய போகிறப்ப எல்லாமே இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் நீங்கள் செய்யணும். நம்மளுடைய வீடியோஸில் எல்லாமே சொல்கிறது ஸ்டார்டிங்கே நீங்கள் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணிட்டு தான் மெத்தடு செய்ய சொல்கிறது. ஏன்னா மனதை வந்து ஒருநிலைப்படுத்தணும். உங்கள் மனம் அங்கேயும் இங்கேயுமா அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்குது, சரியான ஃபோக்கஸ் இல்லாமல் இருக்குது அப்படின்னா மெத்தட்ஸ் வந்து உங்களுக்கு வேலை செய்யாது. நீங்கள் சரியாக செஞ்சாலுமே உங்களுடைய கவனம் சிதறினாலோ அல்லது வைப்ரேஷனை நீங்கள் சரியாக கொடுக்காம இருந்தாலுமே இது உங்களுக்கு வேலை செய்யாது. ஏன்னா உங்களுடைய எண்ணங்களை சார்ந்து தான் இது வந்து வேலை செய்யுது. அதாவது இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்ப வந்து ஒரு எனர்ஜி வைப்ரேஷன் வந்து கிரியேட் ஆகும். அப்போ அந்த வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சி தான் இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகுது. அப்போ உங்கள் உணர்வுகளை வந்து நீங்கள் சரியாக கொடுத்தாதான் பிரபஞ்சத்திற்கு புரியும். நீங்கள் குழப்பிக்கிட்டே இருக்கீங்க, ஒரு நேரத்தில் ஒரு எண்ணத்தோடு இருக்கீங்க, மற்றொரு நேரத்தில் வேற ஒரு எண்ணத்தோடு இருக்கீங்க. அதாவது ஒரு சில நேரத்தில் அந்த பர்சன் மேலே ரொம்ப அன்பாக இருப்பீங்க, ஒரு சில நேரத்தில் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு தோணும். மெத்தட்ஸ் பண்ணுறப்போ டவுட்டாக இருக்கும், நம்பிக்கை இருக்காது. இப்படி இருந்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு உணர்வு நிலை வந்து வேறு மாதிரியான ஒரு வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணப்போ பிரபஞ்சம் எப்போவுமே உங்களை அந்த ஒரு மனநிலையில தான் வச்சுருக்கும். எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா பிரபஞ்சம் அப்படி தான் உங்களை நடத்தும். அதனால தான் உங்களுடைய எண்ணங்கள் வந்து சரியாக இருக்கணும். எப்போவுமே ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா அதை பாசிட்டிவாக எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் அதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி ஸ்ட்ராங்காக இருக்க இருக்க தான் உங்களுடைய எனர்ஜி ஃப்ரீக்வன்சி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட போய் சேரும். பிரபஞ்சமும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன கேட்டிங்களோ அதை உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது விரலி மஞ்சள் தேவைப்படும். சின்ன துண்டு மஞ்சள் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப குட்டியாக இருக்கக்கூடாது, சரியா? ஏன்னா வந்து அதில் வந்து பேர் எழுதணும், அதுக்கேற்ற மாதிரி விரலி மஞ்சள் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் ரெட் கலர் பென் தான் யூஸ் பண்ணணும். மார்க்கர் அல்லது ஸ்கெட்சு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா விரலி மஞ்சளை எடுத்துக்கோங்க. விரலி மஞ்சளை எடுத்துட்டு உங்களுடைய பேரை வந்து அதில் எழுதணும் ஒரு பக்கத்தில். அதுக்கப்புறமா மறுபக்கத்தில் உங்கள் பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க, சரியா? நீங்கள் உங்கள் பர்சனை என்ன பேரில் வந்து அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த நிக்நேம் எல்லாமே நீங்கள் எழுதிக்கலாம். எழுதிட்டு என்ன பண்ணணும்னா உங்களுடைய இடது கையில் வந்து இந்த விரலி மஞ்சளை வச்சுட்டு கையை வந்து நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க, சரியா? எவ்வளோ இறுக்கமாக உங்களால் மூட முடியுமோ அந்த மாதிரி இறுக்கமாக நீங்கள் மூடிக்கோங்க. மூடிட்டு கண்களை மூடிட்டு உங்களுடைய முதுகு தண்டை வந்து நேராக வச்சுக்கோங்க. மெடிடேஷன் பண்ணுற மாதிரி உட்காந்துக்கோங்க. சம்பளக்கால் போட்டு உட்காந்துட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஏற்றி வச்சுருக்கக்கூடிய அந்த தீபத்தை நீங்கள் முதல்ல பாருங்கள், சரியா? அந்த தீபத்திலேருந்தே வரக்கூடிய அந்த நெருப்பில் கொஞ்சம் நேரம் நீங்கள் கவனத்தை செலுத்துங்க. செலுத்திட்டு அடுத்துக்கப்புறமா கண்களை மூடிட்டு உங்களுடைய புருவ மத்தியை நீங்கள் பார்க்கணும். உங்களுடைய புருவ மத்தினா ரெண்டு புருவங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பகுதி தான் புருவ மத்தி. உங்கள் புருவ மத்தியை பார்த்துக்கிட்டே, அதாவது கண்களை மூடிட்டு உங்கள் கண்களை மேல் நோக்கி உங்கள் புருவ மத்தியில் ஃபோக்கஸை கொடுக்கணும். கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் நடந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் விஷுவல் பண்ணணும். இப்போ அந்த பர்சன் வந்து உங்களை வந்து கெஞ்சணும், உங்ககிட்ட ரொம்ப அன்பாக பேசணும், அதே லவ் வந்து திருப்பி அவங்க கொடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. அப்போ ஸ்டார்டிங் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இப்போ உங்களை தேடி வராங்க, அதிகமாக கால் பண்ணுறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க, நீங்கள் அவங்க லைஃப்பில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு நினைக்கிறாங்க, அதை வந்து நிறைய வெளியில் வந்து உங்களுக்கு உணர்த்துறாங்க. இந்த மாதிரி அதை நீங்கள் நினைக்கணும். நினச்சிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பர்சனுடைய பேரை சொல்லிட்டு, நீ என்னை மட்டுமே அதிகம் காதலிக்கிறாய், இப்போது நீ என்னை தேடிக்கொண்டே இருக்கிறாய், உன்னுடைய ஆழ்மனம் என்னை மட்டும்தான் தேடுது, உன்னுடைய ஆழ்மனதில் நான் நீங்காத இடத்தை பிடித்து விட்டேன், எப்போதும் நீ என் காதலுக்காகவே உருகி தவிக்கிறாய், எப்போதும் எனக்காக நீ ஏங்கி தவிக்கிறாய், இப்போதே எந்த தொலைவில் இருந்தாலும் எந்த திசையில் இருந்தாலும் நீ என்கிட்ட வந்து சரணடைய வேண்டும், இதை நான் உன் ஆழ்மனதிற்கு போடும் கட்டளை. இந்த வார்த்தைகளை ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. மனப்பாடம் பண்ணி நீங்கள் சொல்லலாம், அப்படி இல்லைன்னா பேப்பரை பார்த்து கூட நீங்கள் சொல்லலாம். இந்த வார்த்தையை சொல்கிறப்ப கவுண்டிங் வந்து முக்கியம் கிடையாது. ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லுங்கள். உங்களால் எவ்வளோ நேரம் சொல்ல முடியுமோ ரிப்பீட்டடாக சொல்லுங்கள். இந்த வார்த்தைகளை திருப்பி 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 நீங்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்குள்ளாடியே ஒரு எனர்ஜியை ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது ரொம்ப வந்து பாசிட்டிவாக இருக்கும், ரொம்ப வந்து மோட்டிவேஷனலாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்குள்ளாடியே ஒரு பவரை வந்து நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த விரலி மஞ்சளை பார்த்து 3 வாட்டி ஊதுங்க. சரியா? ஊதிட்டு இந்த மஞ்சளை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் தூங்கக்கூடிய உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கணும். மறுநாள் காலையில் எழுந்திரிச்ச உடனேயே இந்த விரலி மஞ்சளை வந்து ஒரு சின்ன பாக்ஸ்லேயோ அப்படி இல்லைன்னா ஒரு பேப்பர்லையோ மடித்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய உங்கள் பேக்லேயோ உங்கள் பர்ஸ்லேயோ நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸுக்கு வந்து இதை நீங்கள் கொண்டு போகலாம். ஆனால் தனி அறையில் போட்டுக்கோங்க, யாருமே டச் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் வாஷ்ரூம் எல்லாம் போகிறீங்க அப்படின்னா இந்த பேக்கையோ பர்ஸையோ நீங்கள் கொண்டு போகக்கூடாது, வெளியே வச்சுக்கோங்க, சுத்தமாக வச்சுக்கோங்க. சரியா? செகண்ட் டே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு டே எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி தான் இதே விரலி மஞ்சள் நீங்கள் பயன்படுத்தினா போதும். தீபம் அல்லது கேண்டில் ஏற்றி வச்சுட்டு இடது கையில் இந்த விரலி மஞ்சளை வச்சுட்டு அந்த வார்த்தைகளை வந்து ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லணும். உங்கள் புருவ மத்திய ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இந்த வார்த்தைகளை ரிப்பீட்டடாக சொல்லிட்டு திருப்பியும் அந்த மஞ்சளை பார்த்து 3 வாட்டி ஊதிட்டு அதை உங்களுடைய தலகாணி கடியில் வச்சுட்டு தூங்குங்க. இந்த மாதிரி 21 நாட்கள் வந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணணும். இந்த 21 நாட்களில் ஒரு நாள் கூட நீங்கள் வந்து கேப் எதுவுமே விடக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் இதை செய்யக்கூடாது. நீங்கள் அந்த சமயத்தில் மட்டும் அந்த டே மட்டும் நீங்கள் கேப் விட்டு அதுக்கப்புறமா ஓல்டு கவுண்டிங்கில் இருந்து கண்டினியூவாக நீங்கள் 21 நாட்களும் செஞ்சு முடிச்சிருங்க. 21 நாள் முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மஞ்சளை ஓடுற தண்ணியில் கொண்டு போட்டுருங்க. இந்த மெத்தடை நீங்கள் செஞ்ச 21 நாட்களுக்குள்ளாடி இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். 21 நாட்களுக்குள்ளாடி உங்களுக்கு ரிசல்ட் வரல அப்படின்னா இந்த மஞ்சளை நீங்கள் தண்ணியில் தூக்கி போட்டுட்டு வரப்போ அந்த நாள்ல இருந்து 8 நாளுக்குள்ளாடி அவங்க உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. ரொம்பவும் எளிமையான ஒரு முறை தான் இது. 100% வேலை செய்யும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க, நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.